சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, நான் Elephant Rajendran அட்வொகேட் பேசுகிறேன்.
சார், நீங்கள் இப்போது உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு அழுத்தம் கொடுத்தது யாருன்னு சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு மனு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க
என்ன விவரம் சார்?
ஆமாங்க
இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கீங்க?
சார். நான் வந்து நான் நேற்று நியூஸ் பேப்பர் படித்த உடனே ஒரு பெரிய ஷாக் ஆகிட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேர் வந்து என்னை மீட் பண்ணி high highly source person meet பண்ணி என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அந்த வழக்கை எடுக்காதீங்க, தள்ளி போடுங்கன்னு பேசுனாங்கன்னு சொல்லியிருக்காரு. நம்பர் ஒன். அதுலேயே அவர் வந்து எமிசரி, இவங்க ரெண்டு பேரும் எமிசரின்னு சொல்லியிருக்காரு. இது இந்த நீதிமன்றத்தில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் என்ன எவிடன்ஸ் ஒன்றும் கிடைக்காத இருந்தது. இப்போ எவிடன்ஸா ஒரு ஜட்ஜே சொல்றாரு, தன்னை ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க அப்படின்னு. அப்ப அவங்க யாரு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அதுக்காக உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன். அதுல என்ன வேண்டுகோள் பண்ணியிருக்கேன்னா, அந்த ஹைலி சோ ப்ரொஃபைல் பர்சன் யார் ரெண்டு பேர் மேல சுயமோட்டா கண்டெம்ட் எடுக்கணும் அப்படின்னு எடுக்கிறேன். நான் வந்து டைரக்டா ஜிஆர் சுவாமிநாதன் ஜெய போய் ஐயா யார் இந்த ரெண்டு பேருன்னு கேட்க முடியாது, கேட்டாலே கண்டெம்ட் ஆயிடும். அதனால நான் என்ன பண்றேன், சுயமோட்டா கண்டெம்ட் எடுங்கன்னு சொல்லி நம்ம ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சொல்லியிருக்கேன். மேலும் இவங்க யாரு, இவங்க அதை அனுப்பிச்சு வச்சது யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சிபிஐ என்கொயரி வேணும். அதனால இந்த மேட்ரை அப்படியே நீங்க வந்து அப்ரோப்ரியேட் பெஞ்சில் வந்து லிஸ்ட்ல போடுங்க. நான் வந்து நடத்தி யாருங்கிறத சிபிஐ கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா சிபிஐ வந்தாங்கன்னா சேம்பருக்கு போனாங்கிறாரா, போனாங்களா இல்லை வீட்டில் பார்த்தாங்களா, அதெல்லாம் கேமரா இருக்கு, யாருங்கிறது தெரிஞ்சிடும். அப்ப சிபிஐ ஃபர்தரா போய் அவங்கள அனுப்பிச்சு வச்சது ஏன்னா எமிசரின்னு ஒரு வார்த்தை அதில் போட்டிருக்காரு ஆர்டர்ல. அப்ப அவங்கள அனுப்பிச்சது யாருங்கிறதும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால இது ஒரு ஹைகோர்ட்ல இது மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது நிறைய எனக்கு தெரியுங்க, பல விஷயங்கள் தெரியும். ஆனா தெரிஞ்சுக்கிட்டு ஊமையா இருந்தேன். ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு இப்ப. அப்ப அந்த எவிடன்ஸ் கிடைச்ச உடனே நான் வந்து அதை நடவடிக்கை எடுக்கணும்னு விரும்புறேன். அதுக்காக தான் வந்து சுயமோட்டா கண்டெம்ட் எடுங்க, சிபிஐ என்கொயரி போடுங்கன்னு சொல்லி. இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று இருக்குங்க. சுப்ரீம் கோர்ட்ல கே ராமசாமி அப்படிங்கிற ஆந்திரா ஜட்ஜி சுப்ரீம் கோர்ட்ல இருந்தப்ப, அவர் ஆந்திராவிலேருந்து வந்தவர். முத நாள் வந்து ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசர் அவரை போய் மீட் பண்ணி, இது மாதிரி இந்த மேட்டர்ல நீங்க அரசுக்கு சாதகமா உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்றாங்க. அவர் ஒன்றும் சொல்லாம சரி காப்பி டீ கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. மறுநாள் சுப்ரீம் கோர்ட்ல வந்து உட்கார்ந்த உடனே ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசர் மேலையும் சுயமோட்டா கண்டெம்ட் போட்டு மறுநாள் அப்பியர் ஆகுங்கன்னு சொல்லிட்டாரு. மறுநாள் அவங்க அலறி பிடிச்சிட்டு வந்து நின்ன உடனே அவர் என்ன சொன்னாரு, இது மாதிரி என்ன வீட்டில் வந்து பார்த்தது நீங்க கோர்ட் அவமதிப்புல வரும், அதனால உங்களுக்கு தண்டனை கொடுக்குறேன், தண்டனை விவரத்தை மதியம் சொல்றேன் அப்படின்ட்டாரு. அன்னைக்கு மதியமோ அல்லது மறுநாள் மதியமோ எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்கள ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு மாசம் தண்டனை கொடுத்துட்டாரு, ஜெயில் தண்டனை. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப இவர் ஜிஆர் சுவாமிநாதனே என்ன பண்ணிருக்கலாம், அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தண்டனையை கொடுத்துருக்கலாம்.
யாருன்னு தெரியும் அவருக்கு தான், யாருன்னு தெரியுமே அவங்க கூட. ஆனால் அவரும் செய்யல. அதை நம்ம என்னங்கிறத நான் கேட்டு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் இப்போ நான் நோட்டீஸ்.
Okay sir.
நம்ம மெட்ராஸ்லயே பழனிசாமின்னு ஒரு ஜட்ஜி இருந்தார்.
ம். ம்.
அவர் வந்து நம்ம கேபிஎஸ் ஜே கேபி சிவசுப்ரமணியனோட அப்பா. கேபி சிவசுப்ரமணியன் தெரியுமில்ல?
ஆ சொல்லுங்க சார்.
அவரோட தகப்பனார் தான் ஜட்ஜா இருந்தார் பழனிசாமின்னு.
ம்.
அவர்கிட்ட ஒரு நாள் மார்னிங் ஒரு வேற ஒரு ஜட்ஜி ஃபோன் பண்ணி இது மாதிரி ஆறாவது ஐட்டம் I am interested, அதை கொஞ்சம் பார்த்து ஃபேவரா ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டார்.
ம்.
அதை வந்து அவர் ஒன்றும் சொல்லலை, யோசிச்சுட்டு திரும்ப அவர்கிட்டயே திருப்பி பேசினார். நீங்க ஒன்று செய்யுங்க, ஆறாவது ஐட்டம் கூப்பிடுறப்ப நீங்களே அப்பியர் ஆகி ஆர்கியூ பண்ணுங்கன்ட்டார்.
ம்.
இது அந்த காலத்துல பெரிய இஷ்யூ ஆச்சு.
ம்.
அப்புறம் வேற ஒன்றும் இருக்கு, அது வந்து சொன்னா அது வேறு விதமான இது வரும், அதனால அது வேண்டாம். நம்ம ஹைகோர்ட்லயும் இருக்குது இது மாதிரி நடந்திருக்கு.
ம்.
இது எனக்கு என் சீனியர் வி கே திருவேங்கடாச்சாரி எனக்கு சொன்னாரு, ஏய் பழனியப்பன் பழனிசாமி ரொம்ப யோக்கியன்டா பழனியப்பன் பாரு இது மாதிரி பண்ணான் அப்படின்னு என்கிட்டயே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதனால இந்த கோர்ட் அவமதிப்புங்கிறது அந்த ஜட்ஜே நடவடிக்கை எடுத்துடலாம். அவர் ஏன் எடுக்கல?
ம்.
பாதி கிணறு தானே தாண்டி இருக்காரு.
ம்.
அதனால நான் அதை அதெல்லாம் இப்போ நான் இது பண்ணல, கொஞ்சம் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்குவோம். இந்த கோர்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் அப்படி வரலன்னா நான் ரிட்டு ஃபைல் பண்ணுவேன், அதுல எல்லாம் வரும்.